சரஸ்வதி, அங்கே நம்ம டிராவில் 2000 ரூபா எடுத்து கொடுத்து அருணுக்கிட்ட கொடுத்து பிள்ளைய ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுருக்கோம்ல, கூப்பிட்டியா இல்லையா? ஃபோன் பேசுனியா நின்னு? நான் பேசவே இல்லையே. அருணு, நீ பேசுனியாடா சரவணன்ட்ட? இல்லப்பா, நான் பேசலையே. சொன்னீங்களா இல்லையா வர்ற?
இல்லைங்க, காலையில் நான் அவகிட்ட பேசினேன். என்னடி பண்ணுற, ஏதடி பண்ணுற, வேலை வெட்டி எதுவும் பாத்தியாடின்னு கேட்டேன். இல்லைம்மா இப்போ தான் எழுந்திருக்கிறேன்னா நான் பிடிச்சி நல்லா திட்டி விட்டேன். ஏண்டி புருஷ வீட்டுக்கு போயிட்டா ஒழுங்கா வேலை பார்க்குறதுல என்னடி இப்போ தான் எந்திரிக்கிறேன்னு சொல்கிற அப்படின்னு செம்மையாக திட்டி விட்டேன். மாமா இந்தா பார்க்குறேம்மா ஏமா திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டா.
ஏமா அந்த பிள்ளை எப்போவே எந்திரிச்சிட்டு போகுது. சரவணன் என்ன சொல்ல போறாரு? அங்க வேற யார் இருக்கா? மாமியார் இருக்காங்களா, மாமனார் இருக்காங்களா? யாருமே தான் இல்லையே. ஏமா அந்த பிள்ளைய பிடிச்சி திட்டுற?
ஏண்டா நீ வேற, இந்த பிள்ளை இப்போவே பிடிச்சி கண்டிச்சாதான்டா. அப்புறம் நாளை பின்ன அந்த பையன் ஆஃபீஸுக்கு போகும்போது இப்படி தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி சமைச்சு அந்த பையனுக்கு கொடுக்கும்? அதனால தான்.
ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான். அப்புறம் நீ திட்டாம யார் திட்டுறது? அது உண்மைதான். ஆனா இருந்தாலும் பாவம், திட்டாத. அருணே, ஃபோன் போட்டு அந்த பையன்கிட்ட வர சொல்லுடா விருந்துக்கு. ஆ சரிப்பா. சரஸ்வதி, நீ அருணுகிட்ட காசு கொண்டாந்து கொடு.
ஏங்க 2000 போதுமா? ஒரு கிலோ ஆட்டுக்கறி விற்கிது 900 ரூபா.
ஆமா, என்னென்ன வாங்குவோம் பா? 1 கிலோ மட்டன் வாங்குவோம். ஏன்னா மட்டன் நம்ம வீட்டில் அதிகம் யாரும் சாப்பிட போகிறதில்ல, சும்மா 2 பீஸ் அவ்வளோதான் சாப்பிடுவோம். 1 கிலோ மட்டன் வாங்குவோம். அதே மாதிரி சேம் 1 கிலோ சிக்கன் வாங்குவோம்ப்பா. அப்புறம் என்ன, மீன் 1 கிலோ வாங்கிக்குவோம். 1 கிலோ மீன் சரி வராது பா, வறுக்கணும் வேற. 2 கிலோ வாங்கிக்குவோமா? டேய் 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 டேய், இது 3 மட்டும் போதும், இதுக்கு மேலே எதுவும் வேணாம். ஒரே நாளில் எல்லாத்தையும் செஞ்சால் மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கும். அவங்கள வர சொல்லி இங்கே இருந்துட்டு நாளைக்கு மிச்சம் மீதி நண்டு வேற எது காடை வேற என்னென்ன இருக்கோ அது நாளைக்கு எடுத்துக்கலாம். இறால் இப்படிலாம் இன்னைக்கு ஒரு மட்டன் சிக்கனு இல்லைன்னா மீன் இது மட்டும் வாங்கிக்கோங்க. ஆ சரிப்பா, அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி தான் இருக்கும்.
அருணே, ஃபோன் போட்டு நீ வர சொல்றியா இல்லை நான் சொல்லவாயா? பா, ஃபோனு என்னதான் இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்காதுல்ல, நீங்களே சொல்லுங்கப்பா. சரியா, அப்போ நானே ஃபோனை போட்டு சொல்கிறேன். அஞ்சு, என்னங்க நம்ம வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? அப்புறம் சுபா வீட்டில் இன்னைக்கு விருந்தாங்க, நம்ம அங்கே கிளம்பணும்.
அங்கேயா? அவங்க ஊருக்கு போயிட்டாங்களா?
யாரு கேட்குறீங்க, சுபாவா?
ஆ ஆமாம்.
சுபா காலையிலே அண்ணா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சு.
இன்னைக்கு அம்மா வீட்டில் விருந்துன்னு நேற்றே சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணி சொல்லலை. நானே அங்கே போகலான்ட்டு இருந்தேனே, நீங்கள் என்ன இங்கே போகணுன்றீங்க?
என்னங்க, அவங்க தான் சொல்லலை இல்லை, அப்போ இன்னைக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். சுபாவும் மச்சான்னு வேற ஃபோன் பண்ணி சொன்னாரு. மச்சான் சும்மாவே பேச மாட்டாரு, இன்னைக்கு என்னமோ விருந்துன்னு சொல்றாரு. அப்புறம் போகலன்னா கோச்சுக்குவாரு. நம்ம அங்கே போகலாமே. அங்கே அப்பா வீட்டுக்கு நாளைக்கு போகலாமா?
இல்லைங்க, சொன்னாங்க. ஆனால் சமைக்கிறாங்களா சமைச்சிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆ.
ம் அப்படியா? இருங்க, என் ஃபோன் அடிக்குது. ஏங்க, அப்பா தான் பேசுகிறாங்க. சார் சொல்லுங்க சார்.
சரவண தம்பி, எங்கப்பா இருக்கீங்க? இன்னும் ஏப்பா சார் சாருன்ட்டே இருக்கீங்க? ஏன் வாயார மாமான்னு தான் கூப்பிட்டா என்ன? மாமானே கூப்பிடுங்கப்பா. எத்தனை நாளைக்கு தான் சார் சார்னு கூப்பிட்டுட்டு இருக்க போறீங்க? மாமாவா சார்? கூப்பிட்டு பழகிடுச்சு. போக போக இனிமேல் மாமா நான் கூப்பிட ட்ரை பண்ணுறேன் சார். சார், ஒன்றும் இல்லை சார். சொல்லுங்கள் சார், ஃபோன் பண்ணீங்களே. தம்பி, ஒன்றும் இல்லைப்பா, நம்ம வீட்டில் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அஞ்சுவை கூட்டிட்டு ஒரு அப்புறமா வந்துடுறீங்களா? விருந்தா சார்? இன்னும் ரெடி பண்ணலல்ல? இல்லைப்பா, ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணியாச்சா? ஆமாம், வந்துருங்க. சரிங்க சார். சரிங்க தம்பி, அப்போ நீங்கள் வந்துருங்க அஞ்சுவை கூட்டிட்டு. சார், அது ஒன்றும் இல்லை, என் தங்கச்சி சுபா வீட்டில் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சார். அதனால அங்கே போகணும். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன தம்பி, அங்கெல்லாம் இன்னொரு நாள் போய்க்கலாம்ப்பா. நீங்கள் அஞ்சுவை கூட்டிகிட்டு இங்கே வாங்க. இங்கே ஏற்பாடு பண்ணியாச்சு. என்னதான் இருந்தாலும் முத முதல்ல பொண்ணு வீட்டில் விருந்து வைக்கிறது இல்லையா? ஃபர்ஸ்ட்டு நீங்கள் அங்கே தான்ப்பா சாப்பிடணும். நீங்கள் கூட்டிகிட்டு இங்கே வாங்க. இல்லை சார், அவங்க நீங்கள் இன்னும் ஏற்பாடு பண்ணலை, அவங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்களாம். மச்சான் வேற ஃபோன் பண்ணி சொன்னாங்க சார். ஏதாவது கோச்சுப்பாங்க, அதனால தான் சார் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இல்லைப்பா, நீங்கள் வந்து தான் ஆகணும். சரி சரி, நீங்கள் வந்துடுங்க. அங்கே இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். சரிப்பா, நான் வைக்கிறேன். ஏங்க அஞ்சு.
சொல்லுங்க, அப்பா என்ன சொன்னாங்க?
அஞ்சு, அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே வந்தே ஆகணுங்கிறாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். நானும் சொன்னேங்க சுபா வீட்டில் விருந்து அப்படின்னு. அவங்க கேட்கவே மாட்றாங்க. வந்து தான் ஆகணும்ப்பாங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னங்க பண்ணுறது?
நீங்க சொல்ல வேண்டியதானே அங்க போகணும்னே.
நீங்கள் தானே கேட்டுட்டு இருந்தீங்க, நான் சொன்னேன் தான். ஆனால் அவங்க பிடிவாதமாக நீங்கள் வந்து தான் ஆகணுன்றாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு ஐடியா நீங்கள் தாங்க சொல்லணும்.
நான் என்னங்க சொல்றது?
சுபா வீட்டில் அதுக்கு மேலே கோச்சுப்பாங்களே. ஃபர்ஸ்ட் சுபா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே போகலாமாங்க?
கண்டிப்பா போலாம்.
சரிங்க, டக்குன்னு கிளம்புங்க. நம்ம சுபா வீட்டில் போயிட்டு கொஞ்சம் விருந்து அட்டன் பண்ணிட்டு அங்கே லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம அங்கே போகலாம். சரிங்க. உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல?
ஆஹா, இல்லை. ஏங்க ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
ஏங்க என்ன ஏங்க எங்கன்னே கூப்பிடுறீங்க, யாரோ ஒருத்தவங்க மாதிரி.
ஓ, அதை சொல்றீங்களா? ஏன்?
இல்லைங்க, எனக்கு யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி இருக்கு. நீங்கள் என்னடானா ஏங்க ஏங்கன்னே கூப்பிட்றீங்களா? எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. என்னடா நம்மளை இவங்க வாங்க போங்கன்னே கூப்பிட்றாரே, யாரோ ஒருத்தவங்க மாதிரி பேசுகிறாரே அப்படின்னு ஃபீல் ஆகுதுங்க. ஏங்க அப்படி பண்ணுறீங்க? நார்மலாக அஞ்சு போ வான்னு கூப்பிடலாம்ல.
எனக்கு டக்குன்னு வரலங்க. இப்போ பார்த்தீங்களா, போங்க வாங்கன்னு தான் வருது.
சரிங்க, அப்புறம்
<laughs> நீங்களும் என்ன சரவணனே கூப்பிடுங்களேன்.
அது எப்படிங்க சரவணன் கூப்பிட முடியும்?
ஏங்க கூப்பிட்டா என்ன?
ஹஸ்பண்டை போயிட்டு சரவணன்.
சரி சரி, ஓகே ஓகே, சரவணன் கூப்பிட வேணாம், போங்க வாங்கனே கூப்பிடுங்க. ஏன்னா இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் நான் என்ன சொல்றது தெரில. ஓகே சரிங்க, கிளம்பியாச்சுல்ல, அப்படியே அப்படியே கிளம்பலாமா போ?
ஆ கிளம்பிட்டேங்க, இனி போக வேண்டியதுதான்.
ஆமாம், நீங்களும் கிளம்பியாச்சு, நானும் கிளம்பியாச்சு. ஆஃபீஸ்க்கு இன்னைக்கும் லீவு தான்.
அப்படியா?
ஆ அப்புறம் என்ன பண்ணுறது? இங்கே போய் அட்டன் பண்ணணும், அப்புறம் அங்கே போய் அட்டன் பண்ணணும்.
வேற என்னங்க பண்ணுறது?
கல்யாணம் என்ன புதுசுன்னு ஓகேன்றவாங்க, அது நோ ப்ராப்ளம், நம்ம சார் தானே.
ஓ சரிங்க. ஆமாம் ஆமாம், அந்த சார் தான் உங்கள் மேலே நல்லா பாசமாக இருப்பார்.
ஆமாம்ல, நீங்கள் கூட பார்த்துருக்கீங்கல்லங்க.
ஆ ஆமாம்.
சரி வாங்க கிளம்புவோம். ஏங்க பைக்கில் போகலாமா?
பைக்லையா?
ஏங்க பைக்கில் வரமாட்டீங்களா என் கூட?
ஆ வரேன் வரேன். யார் சொன்னது வரலன்னு?
இல்லைங்க, காரில் எதுக்கு போய்கிட்டு, எனக்கு பைக்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் உங்களை மாதிரி பர்சனை ஒருத்தரை ஏற்றிட்டு போகணுன்னு தான் என் பைக்கில் நான் யாரையுமே ஏற்றாமல் வச்சுருக்கேங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க? உங்களுக்கு வர விருப்பம் இருக்கா? விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா கார்லேயே போகலாம்.
என்னங்க நீங்கள் யாரோ ஒருத்தவங்ககிட்ட கேட்குற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. ஏங்க உன்னோட ஒய்ஃபுங்க, உங்களோட ஒய்ஃபுங்க, என்கிட்ட எப்படி போய் கேட்டுட்டு இருக்கீங்க? எனக்கு என் பைக்கில் வர விருப்பம் இருக்காமல் இருக்குமா என்ன? உங்களுக்கு ஆசைனா எனக்கு ஓகே தாங்க.
சரி அப்போ வாங்க போகலாம்.
மறுபடியும் வாங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஏங்க வாங்கன்னு தான் சொல்லணுமா?
சேச்சே அப்படி இல்லை, திடீர்னு வந்துருச்சேங்க. இந்த இப்போ கூட வந்துருச்சு, நான் என்னங்க பண்ணேன்?
மாற்றிக்க மாட்டீங்க போல.
சரி சரி, போக போக கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். ஏங்க தலையில் போக காணும்.
பூவே இல்லையே எங்கள் வீட்டில்.
ஐயோ, நான் எப்போவுமே சாமி கும்பிடுவேன். சாமிக்கு பூ வாங்கினேன் இன்னைக்கு. சாமி பூ மட்டும்தானா வாங்குவேன். பழக்க தோஷத்துல ஞாபகம் இல்லைங்க உங்களுக்கு பூ வாங்கணும்னு. ச்சே, நிஜமா என்னை மன்னிச்சிடுங்க. கண்டிப்பா இனிமே நான் கரெக்டாக வாங்கிடுறேன்.
ஆ சரிங்க, பரவாயில்ல. இதனால என்ன இருக்கு?
ஏங்க காலையில் டீ போட போனேன் நான் எப்பவும் உள்ள ஞாபகத்தில். அப்புறம் தாங்க டீ போட போயிட்டு அப்புறம் சுபா வந்துச்சு. என்ன உனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் போட்டுட்டு இருக்கா அப்படின்னு கேட்டுச்சு. ஏ ஆமா இல்லை, நீயும் இருக்கல்ல, உன் ஒய்ஃபை மறந்துட்டியா அப்படின்னுச்சு. ஐயோயோ அப்படின்ட்டு அது வேற லூஸ் மாதிரி உளறிட்டு இருந்துச்சுங்க. என்னத்த சொல்லிட்டு சரி வாங்க கிளம்பலாம், அப்புறம் தான் உங்களுக்கு சேர்த்து போட்டேன்.
சாரிங்க, இன்னைக்கு எழுந்திரிக்க லேட் ஆயிருச்சு.
பரவாயில்ல, இதனால என்ன?
இல்லை என்னமோ தெரில, 2 4 டேஸாக டயர்டாக இருந்த மாதிரியே ஃபீல் பண்ணனா. காலையில் நல்லா அசந்து தூங்கிட்டேங்க. சாரிங்க, இனிமேல் நல்லா சீக்கிரம் எழுந்திரிக்க நான் ட்ரை பண்ணுறேன். நல்லா தான் எழுந்திரிச்சிட்டு இருந்தேங்க. அம்மா வீட்டில் ஒரு 40 நாளுக்கு இருந்தேன்னா அங்கே இருக்கிற வரைக்கும் நல்லா தூங்கி தூங்கி பழகிட்டேங்க. நைட்டு ஃபுல்லாக ஏதாவது திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன், அழுதுகிட்டே இருப்பேனா. மார்னிங் அசந்து தூங்கிடுவேன். அப்புறம் அம்மா சாப்பாடு டைமுக்கு தான் வந்து கூப்பிட்டு சாப்பிட வைப்பாங்க.
அதனால அந்த ஒரு இதிலே நானும் தூங்கி தொலைச்சிட்டேங்க. இனிமே கரெக்டாக எழுந்திருச்சிட்றேன். அம்மா காலையில் ஃபோன் பண்ணவும் தான் எழுந்திருச்சேனே.
அப்படியா, டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்களோ?
சேச்சா, அவங்க ஃபோன் பண்ணலன்னா இன்னும் தூங்கிட்டு தான் இருந்திருப்பேன். உங்கள் தங்கச்சி என்ன நினச்சிருப்பாங்க? நான் தானே எழுந்து என்னதான் இருந்தாலும் காஃபி போட்டிருக்கணும், நீங்களே எழுந்து போட்டீங்க. இனிமேல் நாளையிலேருந்து அலாரம் வச்சாவது நான் கரெக்டாக எழுந்திருச்சு காஃபி டீ நான் போட்டுறேங்க.
ஏங்க, நான் தான் உங்களுக்கு காஃபி டீ போடுவேன், நீங்கள் ஒன்றும் போட வேணாம்.
ஆனால் அஞ்சு மட்டும் கூப்பிட மாட்டேங்கிறீங்க, ஏங்க வாங்கங்கிறீங்க. அது ஏதோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஓ, அப்படி ஃபீல் பண்ணுறீங்களா? சரி அஞ்சு, நான் இனிமே உன்னை அப்படியே கூப்பிடுறேன்.
ஆ, இப்போ நீ போங்கிறது நல்லா இருக்கு. இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் நான் தானே மார்னிங் எழுந்து எல்லாமே பார்க்கணும்.
அப்படின்னு எங்கேயுமே ரூல்ஸ்லாம் இல்லையே, சொல்லுங்க. <laughs> யார் சொன்னது புருஷனுக்கு பொண்டாட்டி தான் காஃபி டீ போட்டு கொடுக்கணும் அப்படின்னு? அப்படியெல்லாம் யாருமே எதுவுமே சொல்லலையே எங்கேயும். நீங்கள் போடணும்னு அர்ஜென்ட் இல்லை, அவசரம் இல்லை, சரிங்களா? நான் போட்டு தரேன். இனிமே மார்னிங் காஃபி போடுறது என்னோட வேலை. முடிஞ்சால் டிஃபன் கூட செஞ்சிட்றேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது. பட் டேஸ்ட் நல்லா இருக்குமா என்னன்னு தெரியாது. ஏன்னா ரெகுலராக நான் மேக்ஸிமம் உப்புமா தாங்க செய்வேன். ஏன்னா ஈஸியாக செய்யலாம் இல்லையா? எவ்வளோ நாளைக்கு தான் ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்றதுன்னு சொல்லி உப்புமா சாப்பிட்டுக்குவேன் காலையிலக்கு. அப்புறம் ஆஃப்டர்நூன் கேன்டீனில் சாப்பிட்டுக்குருவேன். அப்புறம் நைட் வந்து ஏதாவது தோசை மாவு வாங்கிட்டு வந்து ஏதோ ஒரு சட்னியை அரைச்சி சாப்பிட்டுக்குருவேன். இப்படி தான் பொழுது ஓடிட்டு இருந்துச்சு.
அப்படிங்களாங்க? இனிமே நான் கரெக்டாக சமைச்சு தரேங்க.
ம், சரிங்க.
சரிங்களா?
சரி அஞ்சு, போகலாமா?
ஆ, போகலாம்.
ஏங்க அஞ்சு.
மா, கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் எடுத்துட்டு வா. இப்படி உட்காந்து நறுக்கிக்கிறேன். இங்கிட்டு புள்ள அழுதா சத்தம் கேட்கும்ல, நீங்கள் அங்கிட்டு வேலை பார்த்தாலும் புள்ள அழுதா நான் ஓடி போய் தூக்கிக்குவேம்மா. அதுக்கு தான் நான் இங்கே உட்காந்து எல்லாம் நறுக்கி தாரேன். பூண்டு இஞ்சி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்கே கொடுத்துரு. எல்லாத்தையும் உரிச்சு நறுக்கி தந்துடுறேன். நீனும் சீலாவும் சேர்ந்து சமைச்சு போடுங்க. ஆ சரிங்க அத்தை, இப்போதான் தூங்க போட்டேன், இப்போ எழுந்திருக்க மாட்டான். ஆனா அத்தை என்னென்ன செய்யணும்? ஏம்மா, மட்டனை குழம்பு வச்சிரு, சிக்கனை கிரேவி மாதிரி செஞ்சிரு, மீன் குழம்பு கொஞ்சம் வச்சுட்டு மீனை வறுத்துருங்க, கொஞ்சம் ரசம் வச்சுக்கிடுங்க, முட்டை ஒரு இது அவிச்சு வச்சிருங்க, போதும். அதுக்கு மேலே ஒன்றும் வேணான்ட்டாரு மாமா. என்ன அத்தை, புது பொண்ணு மாப்பிள்ள சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கு. மா, டெய்லிக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துக்கலாம், ஏன் ஒரே நாளில் ஒரேடியா எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறாரு மாமா. அதுவும் கரெக்டு தானம்மா, மூஞ்சில் அடிச்சாப்புல இருக்காதா? ஆமா அத்தை, சூப்பர் ஐடியா தான். இன்னைக்கு நம்ம வீட்ல விருந்து. அத்தை காலையில கூப்பிட்டுருக்கலாம்ல அவங்கள, காலை டிஃபன் செஞ்சிருக்கலாம். ஆ வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் இருக்க வச்சிருவோம். இருக்க வச்சு நாளைக்கு காலையில சமைச்சு போட்டுக்கிருவோம். இதெல்லாம் என்னோட ஆசைம்மா. என்னோட மருமகனுக்கு இப்படி இப்படிலாம் செய்யணும் ரொம்ப நாள் ஆசை, கனவு, அது நிறைவேற போகுது. அப்பா இப்பதான் சந்தோஷமா இருக்குமா எனக்கு. எவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பீங்கல்ல அத்தை அந்த விக்கிய கல்யாணம் பண்ணும்போது? கொஞ்சம் நெஞ்ச கவலை எல்லாம் இல்லை. எதுக்கு பழசை ஞாபகப்படுத்திக்கிட்டு, நீ எடுத்துட்டு வாமா, நான் நறுக்கிறேன். சரிங்க அத்தை, சாரிங்க அத்தை, நான் பாட்டுக்கு கண்டதெல்லாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன். பாவம் நீங்களே மனசு நொந்து போயிருக்கீங்க. சரிங்க அத்தை, நான் எடுத்துட்டு வரேன். ஆ எடுத்துட்டு வா. சீலாவும் நீனும் ஒத்துமையா பண்ணுங்கம்மா. ஐயா, நான் ஏன் அக்கா கூட சண்டை போட போறேன்? அக்கா இப்ப நல்லா பேசுவாங்க. அப்ப சரி.
ஆ சரிங்க தெங்கனே, உட்காந்து தம்பி பார்த்துக்கிடுங்க அத்தை. அதுக்கு தானம்மா நான் இங்கே உட்காரேன்னு சொன்னேன்.